Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2024ஆம் ஆண்டு ஆடிப்பூர தினத்தன்று வழிபாடு செய்வதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான வழிபாட்டு தினங்களில் ஒன்றுதான் ஆடிப்பூர நன்னாள். இந்த நாள் அன்னை உமாதேவி மற்றும் ஆண்டாள் நாச்சியாரின் அவதார திருநாள் ஆகும். இந்த தினத்தில் அம்மனை விரதமிருந்து வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை வரம் கிட்டும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நன்னாளில் அனைத்து அம்மன் ஆலயங்களிலும் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பக்தர்கள் வழிபடும் வழக்கம் உள்ளது. சில ஆலயங்களில் அம்மனுக்கு வளைகாப்பு திருவிழாவும் ஆடிப்பூர தினத்தன்று நடத்தப்படுவது வழக்கமான ஒன்று. இந்த ஆண்டு ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7 2024 புதன்கிழமை, அதாவது நாளைய தினம் வருகிறது. ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:40 மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9 மணி வரை பூச நட்சத்திரம் உள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை யமகண்ட நேரமாகும். பகல் 12லிருந்து 1:30 மணி வரை ராகுகால நேரம். இதனால் இந்த நேரங்களை தவிர்த்துவிட்டு அம்மனுக்கு வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. ஆடிப்பூர வழிபாட்டு நேரம் காலை 6 மணியிலிருந்து 7:15 மணி வரை. அடுத்த நேரம் காலை 9:05 10:20 மணி வரை. இந்த நேரங்களில் அம்மனை வழிபட்டு அம்மனின் அருளை பரிபூரணமாக பெறுங்கள். நன்றி, வணக்கம்.